ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் கடகடன்னு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். ஏன்னா அவர் ஆஃபீஸ் விட்டு வந்ததுமே அப்படியே ஷாப்பிங் போகலான்னு இருக்கோமா. ஷாப்பிங் போனோம் அப்படின்னாவே வந்து சமைக்க முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும். அதனால போகும்போது சமைச்சு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்தது டக்குன்னு சாப்பிட்றலாம். சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலாவை தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா கரெக்டாக அவரும் வந்தார், நாங்களும் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு மேக்ஸ்க்கு தான் போயிருந்தோம். கொஞ்சம் டிஷர்ட்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சா, அதனால் அங்கே போய் டிஷர்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா டிமார்ட் போயிருந்தோம். டிமார்ட்டில் கிராசரி ஐட்டம்ஸ் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. அங்கேயும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால அங்கேயும் போய் பார்த்தோம். நான்லாம் இந்த ட்ரெஸ் எடுத்தேன்னா எடுக்கும்போது பத்து தடவை போட்டு பார்த்து நல்லா தான் இருக்க மாதிரி தோணும். அந்த ட்ரெஸ்ஸை வேறு எங்கேயுமே வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சு வாங்குவேன். ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எப்படி தான் அந்த ட்ரெஸ் பிடிக்காம போகுதே தெரியல, ஏன்டா இதை வாங்கணும், எப்படியாச்சும் மாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் செட் தோணும். அதுவும் இல்லாமல் நான் எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம் என்னை தவிர வேறு யாருக்குமே பிடிக்காது. யாராவது பிடிக்கலன்னு சொல்லிட்டா அவ்வளோதான், டோட்டல் அப்செட்டு. அந்த ட்ரெஸ்ஸை எப்படியாச்சும் மாற்றணுன்ற மாதிரியே யோசிப்பேன். அப்படி இல்லைன்னா போடும்போதெல்லாம் அது பிடிக்காத மாதிரியே தோணும்.